குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Neelam studios Applause Entertainment தயாரிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்கும் பைசன் காளமாடன் அக்டோபர் பதினேழு முதல் திரையரங்குகளில்.
துப்பாக்கியில சுட்டா எந்த ஆங்கிள் சுடுறோமோ அவங்க அதுக்கு நேரம் இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. வெடிகுண்டு அப்படிங்கிறது வந்து அது வெடிக்கிறப்போ முன்னூத்தி அறுபது டிகிரி அந்த இடத்துக்கும் பாதிப்பு ஏற்படும். அப்போ யாரு என்னங்கிறதுலாம் அது பார்க்காது, இருக்கிறவங்க எல்லாரையும் காலி பண்ணிடும். ஒரே சமயத்துல ஒரே நாள்ல பத்து இடத்துல வருது. அப்போ இது வந்து அவனுக்கு என்ன தைரியம் ஆயிருது, நம்மளை கண்டுபிடிக்கல, அப்ப நம்ம இதை பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ஒருத்தன் பண்ணுவான். அவனுக்கு வந்து சும்மா கேஸ் போட்டோம், அரெஸ்ட் பண்ணோம், ரிமாண்ட் பண்ணோம், சார்ஜ் ஷீட் போட்டோங்கிறது கூடாது. இவன்லாம் அழிக்கப்பட வேண்டியவன். ஏன்னா பொதுமக்களை பயமுறுத்துறான். வடகொரியான ஒரு நாடு, அந்த நாட்டு ஒரு அமைச்சரே தவறு பண்ணதை நம்ம பார்த்தோம். அந்த அதிபர் கையோடு கூட்டு போய் திடீர்னு பலகை விழுந்தது, அவர் உள்ள போயிடுறாரு. அந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா இவங்க வந்து ஜனநாயக நாடு அப்படிங்கிற பேர்ல
இல்லை, இதன் மூலமாக என்னத்தை சாதிக்க விரும்புகிறாங்க, இதன் மூலமாக என்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்க?
அதாவது இந்தியர்களை மிரட்டுறான், மிரட்டி பார்க்கறான், மிரட்டி பயமுறுத்தி அவங்கள பீதி அடைய செய்யறான். அந்த பீதி அடைகிறதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம். திரிஷா அந்த மாதிரி நடிகர்கள், சிஎம் வீட்டுக்கே வருது, எடப்பாடி, விஜய், ஸ்கூல்ஸ் அதுக்கு நிறைய வருது. தமிழ்நாடு போலீஸ் உலகத்திலே சிறந்த போலீஸ்ன்னு சொல்றாங்களா அப்படிங்கிற பயம் அவனுக்கு இல்லை.
அதான் அந்த பயம் எப்படி இல்லாமல் போகுதுன்னு தான் கேட்குறேன்.
அவன் அதை தாண்டி இருக்கிறான்.
nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் ஏசிபி திரு ராஜாராம் சார். வணக்கம் சார். சார், சமீபத்தில் திரும்புகிற பக்கமெல்லாம் வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிற செய்தி தான் கேட்க முடியுது. அது பிரபலங்களாக இருக்கட்டும், நடிகர் நடிகைகள், அரசியல்வாதிகள், அப்புறம் கல்வி நிறுவனங்கள்னு பல இடங்கள்லையும் இந்த மிரட்டல் வந்துக்கிட்டே இருக்குது. போலீஸாரும் விசாரிக்கிறாங்க, அப்புறம் போயிட்டு அது ஒன்றும் இல்லை, அது வெறும் வெறும் புரளி அப்படிங்கிறாங்க. இதனுடைய பின்னணியில் யார் சார் இருக்கா? ஒரு தனி நபர் மனநலம் பாதிக்கப்பட்டு மெயில் பண்ணுறாருங்கிறது ஏற்றுக்க முடியல, அல்லது வெறும் பெரிய நெட்வொர்க் எதுவும் இருக்கா? இதில் சிலர் வந்து வெளிநாட்டு சதி இருக்குது அப்படிங்கிறாங்க. சென்னை குறிவைக்கப்படுகிறதா சார்?
இப்போ வெடிகுண்டு மிரட்டல் இமெயில் மூலமாக அனுப்புறது அப்படிங்கிறது சமீப காலத்தில் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. முதல்ல வந்து ஸ்கூல்ஸ் அதை தான் வந்து எய்ம் பண்ணாங்க. ஒரே நாளில் பத்து ஸ்கூலுக்கு பதினஞ்சு ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி சென்னையில், டெல்லியில், இந்தியா முழுக்குமே வருது. அதுலேயும் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் சிபிஎஸ்சி அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் ஏன் அதை எய்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே தான் வந்து பணக்கார வீட்டு பசங்க படிப்பாங்க அப்படிங்கிறதுனால, அதனால் வந்து ஒரு ஒரு பீதியை கிளப்பணும் அப்படிங்கிறது. ஆனால் வெடிகுண்டு இந்த இது வரைக்கும் வந்த எந்த மிரட்டல்லையும் வெடிகுண்டு எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. ஆக இது ஒன்லி மிரட்டல் தான். அந்த மிரட்டல் வந்து பீதியை கிளப்பணும், மக்கள் மனசில் ஒரு பீதியை கிளப்பணும், எல்லாரும் வந்து அதாவது ஒரு ரூமரை வச்சு அந்த ரூமர் வந்து ஒரு பயத்தை உருவாக்கி எல்லாரும் அலறி அடித்து ஓடணும், கிரியேட்டட் பேனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி ஒரு எண்ணத்தோட செய்யப்படுது அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா யாரையுமே விட்டு வைக்கல. இன்னைக்கு அமெரிக்க தூதரத்துக்கு கூட சென்னையில் வந்து இமெயில் மிரட்டல் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு. அதை மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அதாவது பெரிய பிரபல்யங்கள் த்ரிஷா அந்த மாதிரி நடிகர்கள், அப்புறம் வந்து அரசியல் தலைவர்கள், சிஎம் வீட்டுக்கே வருது, எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் அவர் வீட்டுக்கு வருது. அதே மாதிரி விஜய் நடிகர், இப்போ வந்து அரசியல்வாதி, அவர் வீட்டுக்கும் வருது. ஸ்கூல்ஸு அதுக்கு நிறைய வருது. இதை வந்து உடனடியாக அது குண்டு உண்மையிலே இருந்துட்டு அப்படிதான் காவல்துறை என்ன நினைப்பாங்கன்னா, இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் பார்ப்பாங்க. இல்லைங்கிறத வந்து கடைசியில் தான் முடிவுக்கு வருவாங்க. முதல்ல வந்து இருக்கு, அதுக்கு என்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கூலை வெக்கேட் பண்ணணும், குழந்தைகளை வெளியே கொண்டு வரணும், அதுக்கப்புறம் மோப்ப நாய்கள், அப்புறம் காவல்துறைக்கு என்னென்ன உபகரணங்கள் கொடுத்துருக்காங்களோ அதன் மூலமாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு இடமா அங்குல அங்குலமாக சென்டிமீட்டர் சென்டிமீட்டராக பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. வந்து இல்லை அப்படின்னா அப்புறம் தான் அவங்களுக்கே ஒரு மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்க அதை வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த அப்புறம் இதில் என்னென்ன குழந்தைகள்னா, ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க சொந்தக்காரங்க நண்பர்கள், அது பார்த்தாச்சுன்னா அப்படி பெருசாக போகும். அப்படி போகையில் எல்லாருமே பதறிடுவாங்க. ஆக இவங்களை பதற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் பண்ணுறாங்க. அதில் பதற வைக்கணும்னா யாரும் ஒரு குறிப்பிட்ட செக்டார் அப்படிங்கிறது நினைக்கல. அவங்க நினைக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் பதற வைக்கணும், நம்ம மக்களை பதற வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமாக தெரியுது.
இந்த வருஷத்தில் மட்டும் சார் இரநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்களுக்கு இது மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. டெல்லியிலையுமே ஒரு முந்நூறு ஸ்கூலுக்கு மிரட்டல் விட்டுருக்காங்க. ஆந்திராவில் திருப்பதியில் மிரட்டல் விட்டுருக்காங்க. இது இந்தியாவே குறிவைக்கிற மாதிரி இருக்குது. வெளிநாட்டினுடைய சதி இருக்குது, வெளிநாட்டில் சில தீவிரவாத இயக்கங்கள் இதில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து இப்படி சொல்லி சொல்லி மிரட்டுறாங்க அல்லது புரளின்னு சொன்னாலும் இதை நம்ம அவ்வளோ கவனக்குறைவாக எடுத்துக்கணுமா, அல்லது தொடர்ந்து அதே கவனத்தோடு பார்க்கணும்?
இல்லை, இது இது வந்து லேசாக விடக்கூடாது. இது என்ன அப்படின்னா வெளிநாட்டு சதியாகவும் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டவர் சதியாக இருக்கலாம், அந்த வெளிநாட்டு சதிகளுக்கு உதவியாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கவங்களும் பண்ணலாம். இப்போ இந்த இமெயில் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு தமிழர் தான் கண்டுபிடிச்சார். சிவாங்கிற தமிழர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கண்டுபிடிச்சார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த இமெயிலை பயன்படுத்தி இன்னைக்கு இந்தியாவே மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. இந்த ஒவ்வொரு மெயிலும் வரையில அந்தந்த பகுதியில் உள்ளக்கூடியவங்க சம்மந்தப்பட்டவங்க எந்த அளவுக்கு அலறுவாங்க நினைச்சு பாருங்க. நீங்க
எங்கள் அலுவலகத்துக்கே மிரட்டல் வந்திருக்கு சார். nakkheeran ஆசிரியர் வீட்டுக்கும் அலுவலகத்துக்கெல்லாம் வெடிகுண்டு மிரட்டல்
வருதுன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வந்திருக்கு. அதாவது இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க, இந்திய இறையாண்மையை அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல டெல்லிக்கு வந்ததுல டெரரைசர்ஸ் ஒன் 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 அப்படின்னு அவங்க அவங்களை அழ அழைச்சிக்கிட்டு அந்த அதுல இருந்து அனுப்பிச்சதா சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ அதுல இருந்தே தெரியுது இவங்க தீவிரவாத ஒன்று தீவிரவாதிகள், இல்லை தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், இல்லை தீவிரவாதிக்கு சப்போர்ட்டர்ஸ், இவங்க அங்கே இருக்கலாம். என்னோட சந்தேகம் என்னன்னா, இந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டை சேர்ந்தவங்க, இல்லை இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருந்து இதை பண்ணுறாங்க. ரெண்டாவது, இமெயில் அனுப்புகிறப்போ இமெயிலுக்கு ஒரு ஐடி இருக்குது. அதே மாதிரி ஐபி நம்பர்னு ஒன்று இருக்குது. எந்த இதுலேருந்து வந்தது, ஃபோனில் இருந்து இல்லை எந்த சிஸ்டத்துலேருந்து எந்த லேப்டாப்ல இருந்து வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு ஆப்பு, அந்த ஆப் மூலமாக நீங்கள் பேசுனீங்கன்னா எங்கேருந்து பேசுறீங்க, எங்கே மெயில் அனுப்புறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆப்பை நீங்கள் வந்து தடை பண்ணிடுங்க. அந்த ஆப்பை வந்து உலக லெவலில் இருந்தாலும் சரி, அதை வந்து தடை பண்ணக்கூடிய அதிகாரம் இந்தியாவுக்குள்ள அந்த ஆப்போட இது வரக்கூடாது, அந்த ஆப் மூலமாக வரக்கூடிய எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு இல்லையா? மத்திய அரசு இப்போ ஏற்கனவே வந்து இந்த ஆபாசமான ஆப்பெல்லாம் ஒரு முப்பத்தி நாலு ஆப்பை என்னமோ தடை பண்ணாங்க. அவங்க ஒன்று தடை பண்ண இன்னொரு பேரில் வரப்போகிறான். ஆனாலும் கூட அதை தடை பண்ணணும்.
அது ஒரு பெரிய டார்க் வெப்சைட்டு, அதில் வந்து ப்ரைவேட்டான விர்ச்சுவல் நெட்வொர்க் பயன்படுத்தி ப பயன்படுத்துகிறாங்க. இதில் டெக்னிக்கலாக நிறையா பிரச்சனை இருக்குது, அதனால தான் போலீஸ் என்ஐஏ உள்ளிட்டவெல்லாம் தடுமாறுது அப்படிங்கிறாங்க.
அதாவது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இவங்கெல்லாம் வந்து இந்த ஐடி ஃபீல்டில் டாப்பில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ். அவங்களுக்கு இதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க பாதிக்கு மேலே நம்ம ஆட்கள் தான், தமிழர்கள் தான் இருக்காங்க.
ஆமாம், அதுலேயும் குறிப்பாக தமிழர்கள் தான் நிறையா இருக்காங்க.
அப்போது இதை வந்து கண்டுபிடிச்சி இது தடை பண்ணுறதுக்கு ஏன் வந்து அரசாங்கம் முடிவு முயற்சி பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒன்று வந்து லோக்கல் போலீஸ் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. சிபிசிஐடி அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே போய் பண்ணலாம், மிஞ்சி போனால் அதர் ஸ்டேட் வரைக்கும் போகலாம். இது வெளிநாட்டிலேருந்து வர மாதிரி தெரியுது. ஆக இது இந்த அளவுக்கு போகணும் அப்படின்னா இன்டர்போல் அவங்க மூலமாக பார்க்கணும். சிபிஐ இதை வந்து அவங்களே எடுத்துக்கணும். இதில் வெடிகுண்டு இருக்கனால என்ஐஏ அவங்க இதில் கவனம் செலுத்தி எங்கேருந்து வருதுன்னு பார்த்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து நம்ம எல்லை தாண்டி இருந்தால் கூட எப்படி எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஒழிக்கிறோமோ, எப்படி சிந்தூர் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலிருந்து நம்ம படைகளை வான்வெளியிலையோ எந்த வழியிலையோ அனுப்பிச்சு அவங்கள எல்லாத்தையும் நொறுக்கி அவங்கள அழிக்கிறோமோ, அதை மாதிரி இந்த தீவிரவாத இயக்கம் இதை மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் விடக்கூடிய நபர்களை நிச்சயமா அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுத்து சிந்தூர் ஆபரேஷன் மாதிரி ஒரு ஆபரேஷன் பண்ணி அவன் எங்க இருந்தாலும் சரி, அவன் இன்னொரு வாட்டி இது மாதிரி பண்ணதுக்கு இன்னொரு எவனுக்குமே அந்த எண்ணமே வரக்கூடாது. ஒன்று, ஆப்பை தடை பண்ணணும். ரெண்டாவது, எங்கேருந்து வரும்னு சொல்லி அவனை கண்டுபிடிச்சு அவனை அழிக்கணும். அவனுக்கு வந்து சும்மா கேஸ் போட்டோம், அரெஸ்ட் பண்ணோம், ரிமாண்ட் பண்ணோம், சார்ஜ் ஷீட் போட்டோங்கிறது கூடாது. இவன்லாம் அழிக்கப்பட வேண்டியவன். ஏன்னா பொதுமக்களை பயமுறுத்துறான்.
இதுக்கு தண்டனை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கம்மி தான். நம்ம இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி இருந்தது இல்லையா, இப்போ பிஎன்எஸ், அதைப்படி பார்த்தாச்சுன்னா பெரிய தண்டனை கிடைக்காது. அந்த தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் லேட் ஆகும். இவன் வந்து தீவிரவாதி, அப்படிதான் இவனை பார்க்கணும். அந்த தீவிரவாதத்தை எப்படி நம்ம அடக்குவோமோ அந்த மாதிரி அடக்கி ஒடுக்கணும். இதுக்கு வந்து மத்திய அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து ஒரு சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. மாநில அரசும் கூட இவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். எதுவுமே பண்ணல, அன்னைக்கு போய் செக் பண்ணிட்டு இல்லை அப்படின்னா அப்படின்னு விட்டுறாங்க. ஒரே சமயத்தில் ஒரே நாளில் பத்து இடத்துல வருது. அப்போ இது வந்து அவனுக்கு என்ன தைரியம் ஆயிருது, நம்மளை கண்டுபிடிக்கல, நம்மளை இவங்களால ரீச் பண்ண முடியல, அப்போ நம்ம இதை பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ஒருத்தன் பண்ணுவான், இப்போ இன்னொரு இன்னும் நாலு பேர் பண்ணுவான், இதை பார்த்து இன்னொரு நாற்பது பேர் பண்ணுவான், இன்னும் நானூறு பேர் பண்ணுவான். ஆக இந்த பண்ணக்கூடிய குரூப் யாரா இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் அது ஒரு இயக்கமாக இருந்தாலும் அது ஒழிக்கப்படணும்.
இதை பண்ணுறவங்க சார் மனநிலை சிக்கல்ல இருந்து பண்ணுறாங்களா, அல்லது ஒரு தனித்தனி நபர்களாக பண்ணுறாங்க, அல்லது பின்னாடி நெட்வொர்க் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் அதை முதல்ல நான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆப்பை தடை பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அது இந்தியாவுக்குள்ள அந்த ஆப்பு வேலை செய்யக்கூடாது. அதுலேருந்து வரக்கூடிய எதுவுமே, அது மூலமாக வரக்கூடிய எதையுமே வராத அளவுக்கு பண்ணிட்டீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்தது எங்கேருந்து வந்தது அதை கண்டுபிடிங்க. யார் மேலாம் சந்தேகம் இருக்குது அவனை வாட்ச் பண்ணுங்க. இவன் தான் பண்ணான்னு தெரிஞ்சுன்னா அவனை என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஏன்னா விடக்கூடாது. இதை இதை வந்து வேற எங்கேயாவது நடந்திருந்தா விடுவாங்களா? வடகொரியான ஒரு நாடு, அந்த நாட்டு ஒரு அமைச்சரே தவறு பண்ணதை நம்ம பார்த்தோம். அந்த அதிபர் கையோடு கூட்டு போய் திடீர்னு பலகை விழுந்தது, அவர் உள்ளே போயிடுறாரு. அந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து ஜனநாயக நாடு அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரி சமூக விரோதிகள் இது மாதிரி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. தினசரியும் ஒவ்வொரு நிமிஷமும் பயமுறுத்துறாங்க. அதுல என்னன்னா அமெரிக்க தூதரகத்துக்கே அனுப்புறான்னா அப்ப அவனுக்கு எவ்வளவு தைரியம் வந்திருக்கு.
இல்லை, இதன் மூலமாக என்னத்தை சாதிக்க விரும்புகிறாங்க, இதன் மூலமாக என்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்க?
அதாவது இந்தியர்களை மிரட்டுறான், மிரட்டி பார்க்கறான், மிரட்டி பயமுறுத்தி அவங்கள பீதி அடைய செய்யறான். அந்த பீதி அடைகிறதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, அது மாதிரி இப்படி நடக்குது பாரு, அப்படி பாரு, பயப்படுறான் பாரு, நம்ம என்னென்ன பண்றோம், எத்தனை பேர் பயப்படுறாங்க பாரு. சிஎம்கே அனுப்புறான், சிஎம் வீட்டுக்கு வெடிகுண்டு இருக்குங்கிறான். அப்போ அவனுக்கு
ஆனால் சார், பள்ளிக்கூடங்கள், வழிபாட்டு தலங்கள், அப்புறமா பிரபலங்கள் வீடு, இதன் மூலமாக அவங்க ஒரு மெசேஜ் சொல்ல வராங்களா?
அதுதான் என்னன்னா, அதாவது இவங்க தான் முக்கியமான இடங்கள். ஸ்கூல் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு இஷ்யூனா அது வந்து பெரிய லெவலில் ஃபிளாரப் ஆகும். பொதுவாக தீவிரவாதிகள் எங்கே வெடிகுண்டு வைப்பாங்க? மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்லாம் வைப்பாங்க. பாருங்க, எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். அது அவங்களோட எய்மே அப்படிதான். அப்போ இவனும் தீவிரவாதி தான் அப்படின்னு தான் இவனை பார்க்கணும். அவன் வந்து வெடிகுண்டு வச்சு வெடிக்க வச்சு இறக்க வச்சான். ஆனால் இவன் அது அப்படி இல்லை, எங்கேயோ இருந்து மெயில் அனுப்பிச்சு நம்மளை பதற வைக்கிறான், அலற வைக்கிறான். அதனால இவங்களை விடக்கூடாது. இவங்களுக்கு வந்து கடுமையான நம்ம இந்தியன் பீனல் கோடு, அதாவது பிஎன்எஸ் சட்டம்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். சிந்தூர் ஆப்ரேஷன் தான் எனக்கு வேணும். அதுக்கு மத்திய அரசு சிறப்பான வேலைகளை செய்யணும். ஒன்று, அந்த ஆப்பை தடை பண்ணணும். ரெண்டாவது வந்து எங்கே இருக்கிறாங்க, எங்கேருந்து வந்ததுன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஒழிக்கணும். ரெண்டாவது, மூணாவது, இது கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கூட போய் அனுப்பிச்சிருக்கலாம்.
அதை மாதிரி இருந்ததுன்னா அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணணும். ஆனால் இது அப்படி தெரியலை, அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். இது வேண்டுமென்றே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து மிரட்டணும், இந்தியாவை அலற விடணும், தமிழ்நாடை அலற விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வேணும்னே பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
இப்போ மிரட்டணும்னா ஏதாச்சும் ஒரு வேண்டுகோள் வைக்கணும். இப்போ அந்த நபரை வெளியே விடுங்க அல்லது இதுங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் பரவாயில்ல. அந்த மெசேஜில் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் சீக்கிரம் போங்க, அதுக்குள்ளே வெடிச்சிடும், அந்த மாதிரியான மிரட்டல் மட்டும்தான் இருக்குது.
மிரட்டல்னா அதாவது அதாவது மிரட்டி இவங்க அலறதை பார்த்து தான் சந்தோஷப்படுறாங்க. இப்போ இந்த மெயில் போனதுக்கு அப்புறம் இந்த மெயில் ஐடியெலாம் எங்கேருந்து எடுக்கிறான்? ஒவ்வொரு ஸ்கூலோட மெயில் ஐடியும் கண்டுபிடிக்கிறான். அப்போ அவன் வந்து விவரம் தெரிஞ்சவன் தான், முட்டாள் கிடையாது. அவன் வேணும்னு தான் பண்ணுறான். அவனோட நோக்கம் வந்து எப்படி அந்த தீவிரவாதி வந்து வெடிகுண்டு வெடிக்க வைக்கிறானோ இவன் அதுக்கு இல்லாமல் வெடிகுண்டு பீதியை கிளப்பி இந்த மாதிரி பண்ணுறான். ஆனால் இது வந்து அதுக்கு விட இது மோசமானது அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்.
இதில் இன்னொரு ஒரு கான்ஸ்பெரசி தேர்வுன்னு சொல்லப்படுது சார். என்ன அப்படின்னா, அப்படி இப்படி போலியான மிரட்டல் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதன் மூலமாக போலீஸார் உள்ளே போயிட்டு ஆய்வு பண்ணுறங்கிற பேரில் அங்கே உள்ள தனிப்பட்ட விஷயங்கள்லாம் கேதர் பண்ணுறாங்க. அதனால தான் சில நடிகர்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை, நீங்கள் வர வேணாம் அப்படின்லாம் சொல்கிறதா சொல்கிறாங்க.
அதாவது ஒரு மிரட்டல் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை வந்து பார்க்க வேண்டியது காவல்துறையோட கடமை. ஏன்னா இப்போ ஒரு பிரபல்யம் அவரோட வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல், அவர் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உண்மையிலே வெடிகுண்டு இருந்து வெடிச்சா அவர் மட்டும் சாக மாட்டார், அவரை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் தான் பாதிப்பு, பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு. அதனால காவல்துறை வந்து அதில் வந்து அதில் இதே கிடையாது, இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட தான் பார்ப்பாங்க. ரெண்டாவது, வெடிகுண்டை பார்க்கறது முக்கியமா, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை வேற நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் முக்கியமா? ஏன்னா இது உயிர் போகிற விஷயம். வெடிகுண்டு அப்படின்னு ஒன்று வெடி இருந்து அது வெடிச்சிருச்சுன்னா அது வெடிகுண்டு பாதிப்பு வந்து உங்களுக்கு தெரியுமா, முந்நூற்றி அறுபது டிகிரியும் பாதிப்பு ஏற்படுது. இப்போ துப்பாக்கியில் சுட்டா எந்த ஆங்கிளில் சுடுறோமோ அவங்க அதுக்கு நேரம் இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் வெடிகுண்டு அப்படிங்கிறது வந்து அது வெடிக்கிறப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி அந்த இடத்துக்கும் பாதிப்பு ஏற்படும். அப்போ யாரு என்னங்கிறதெல்லாம் அது பார்க்காது, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் காலி பண்ணிடும். அதனால அது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம்.
இது பின்னாட்களில் வரப்போகிற சம்பவத்துக்கு முன்னோட்டம் அப்படிங்கிறாங்க. இப்போவே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நம்ப வச்சு அதன் மூலமாக ஒரு நாள் திட்டத்தை அரங்கேற்றுவாங்க, அது போலீஸுமே ஒரு கட்டத்தில் டயர்டாகிடும், அதுக்கப்புறம் இது செய்வாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இதை வந்து லேசாக எடுத்துக்கிற சமயத்தில் உண்மையிலேயே கூட இருக்கலாம், அப்படி ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் இதுல இருந்து பார்க்கல என்ன தெரியுதுன்னா, வெளியே இருந்து வருது, அவன் அங்கிருந்து இங்கே வந்து வெடிகுண்டை வச்சுட்டு அவன் திருப்பி போக முடியாது. இல்லை அவனை சேர்ந்தவன் யாராவது இங்கே வைக்கலாம், அப்படி வேணா வாய்ப்பு இருக்கே தவிர இது வரக்கூடிய எதுலையுமே இங்கிருந்து வர மாதிரி தெரியல. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு தீவிரவாத இயக்கம் இதை பண்றாங்க, வேணும்னே பண்றாங்க, பயமுறுத்தணும், அதை நிலைகுலைய செய்யணும், பீதி அடைய வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம்.
ஆனால் இப்போ வர இந்த மெத்தட் புதுசாக இருக்கே சார். இதுக்கு முன்னாடி மொபைலில் வந்து மிரட்டுவாங்க, அப்புறம் விசாரித்தா அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற அடிப்படையில் அழைச்சிட்டு போயிட்டதா சொல்லுவாங்க. அதற்கப்புறம் இடையில ஒரு பொண்ணு இப்போ குஜராத்தில் மாட்டினாங்க. அவங்க வந்து சென்னை பெண் தான், ஆனாலும் காதலனை பழிவாங்குற நோக்கத்தில் அவர் பேரில் ஐடி கிரியேட் பண்ணி மிரட்டல் விட்டு மாட்டினாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. இது புதுசாக இருக்குது, இமெயில் பண்ணுறாங்க, என்ன நோக்கம்னு கண்டுபிடிக்க முடியல.
அது ஒரு தனிப்பட்ட நபரோட விஷயம். ஆனா இது வந்து எல்லாரையும் பீதி அடைய வைக்கிறான். அவன் பண்ணக்கூடியது பாருங்க, தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டு அது சிஎம் வீட்டுக்கே சொல்றான். அப்போ அவன் அதுக்கும் தாண்டி இருக்கிறான். அவன் வந்து அதை கண்டு அவன் பயப்படல. சிஎம் வீட்டுக்கு நம்ம சொல்லிட்டுமே போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு போலீஸ் உலகத்திலே சிறந்த போலீஸ்ன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற பயம் அவனுக்கு இல்லை.
அதான் அந்த பயம் எப்படி இல்லாமல் போகுதுன்னு தான் கேட்குறேன்.
அவன் அதை தாண்டி இருக்கிறான். அவனோடது என்னன்னா, உங்க எல்லையை தாண்டி நான் இருக்கிறேன், என் எல்லைக்கு நீ வரவே முடியாது, நான் எங்க இருக்கிறேன் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் நீ நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியத்துல பண்றான். முதல்ல ஒன்று பண்றான், அப்புறம் அது பண்ணி கண்டுபிடிக்க முடியலன்னு தைரியமா இன்னும் ரெண்டு இடத்துக்கு பண்றான், அதுக்கப்புறம் பத்து இடத்துக்கு பண்றான். ஆக ஒருத்தன் பண்றான் முதல்ல, அப்புறம் நாலு பேர் பண்றான், அப்புறம் நாற்பது பேர் பண்றான், நானூறு பேர் பண்றான். அதனால இது ஒரு குழுவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் யாரா இருந்தாலும் அவங்க ஒழிக்கப்படணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
இப்போ மக்கள் எப்படி சார் அதில் தயாராக இருக்கிறது? இப்படி அடிக்கடி வருது, மக்கள் என்ன நினைப்பாங்க, இது புரளி தான் அப்படின்ட்டு இயல்பாக அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்க எப்படி தயாராக வச்சுக்கிறது இந்த மாதிரி மிரட்டல் ஒரு சம்பவத்தில்?
உலகத்திலே அதிக ஜனத்தொகை உள்ள நாடு இந்தியா தான். இப்போ சென்னை மாதிரி நகரத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே ஜனத்தொகை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் உண்மையாக இருக்குமேனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. ராஜீவ்காந்தி இன்சிடெண்ட்டில் அவர் மட்டும் இறந்து போனார்ல, கூட இருந்த பப்ளிக் இறந்து போனாங்க, கூட இருந்த காவல்துறை இறந்து போனாங்க, எத்தனை பேர் இறந்து போனாங்க. ஆனால் எய்ம் பண்ணது ஒருத்தரை. ஆனால் இங்கே இவங்க எய்ம் பண்ணுறது ஸ்கூல். ஸ்கூல்னு ஆயிரக்கணக்கான பசங்க இருப்பாங்க. அவங்க பண்ணக்கூடியது எல்லாமே அதாவது விளையாட்டு கிடையாது. இது விளையாட்டாக அவங்க பண்ணவே இல்லை, வேணும்னு தான் பண்ணுறாங்க. அதனால் இவங்களை எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ அதுபடி கடுமையான நடவடிக்கை எடுத்து இது ஒழிக்கப்படணும். இந்த மாதிரி எண்ணங்கள் யார் மனசுலையும் வரக்கூடாது இனிமேல். அந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
இதற்கு முன்னாடி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். இப்போ ஒரு வருடத்துக்கு மேலாக
என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறப்போ அவனுக்கு தைரியம் ஜாஸ்தியாயிருது. தைரியம் ஜாஸ்தியாகணும் திருப்பி பண்றான்.
இப்போது போலீஸ் மட்டும் இல்லாமல் என்ஐஏவும் இதில் இறங்கி செய்கிறதா சொல்கிறாங்க.
நிச்சயமா பண்ணணும்.
ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல சார், இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
அதாங்க ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நான் வந்து ஒன்றும் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்ச, அதாவது அந்த ஐடி ஃபீல்டை பற்றி அதிகமாக தெரிஞ்சவனோ அந்த மாதிரி இதில் வேலை பார்த்தவனோ கிடையாது. இதுக்கு ஒரு ஆப் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் பேசினா நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது, உங்கள் ஐபி அட்ரஸ் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னோட இது என்னென்னா, அந்த ஆப் வந்து இந்தியாவுக்குள்ளே வேலை செய்யாத அளவுக்கு நீங்கள் பண்ணிடணும். அதாவது இந்தியாவுக்குள்ளேயும் வேலை செய்யலை, வேற எங்கேருந்து செஞ்சாலும் இந்தியாவுக்குள்ளே அவங்க பேசுறது வராத அளவுக்கு அந்த ஆப் மூலமாக ஃபுல்லாக தடை பண்ணணும். அந்த ஆப்பையும் தடை பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ரொம்ப நன்றி சார். இந்த டாபிக் வந்து தொடர்ந்து நிறைய மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம், அதான் உங்கள்கிட்ட கேட்டு கிளாரிட்டி அடைஞ்சிக்கலான்னு வந்தோம். ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமா நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.